வணக்கம். இன்றைக்கு வகுப்பில் தொகை சொற்கள் வரிசையில் 5 என்ற எண்ணிக்கையில் வரக்கூடிய தொகை சொற்களை பார்க்க போகிறோம். தொகை என்ற சொல்லுக்கு தொகுக்கப்பட்டது, தொக்கி உள்ளது என்று பொருள். அதாவது மறைந்து உள்ளது என்பது பொருள். 5 என்ற எண்ணிக்கையில் வரக்கூடிய தொகை சொற்களை பார்க்கலாம். ஐம்பால் ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன்பால், பலவின்பால். ஐம்பொன் பொன், வெள்ளி, செம்பு, இரும்பு, ஈயம். ஐம்பெரும் குழு அரசன், அமைச்சர், புரோகிதர், ஒற்றர், தூதுவர். ஐம்புலன்கள் மெய், வாய், கண், மூக்கு, செவி. ஐம்படைகள் திருமாலின் ஐம்படை தாலி, சக்கரம், வில், வாள், தண்டு, சங்கு. அடுத்ததா ஐம்பெரும் காப்பியங்கள் சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி. ஐங்கனி பழங்கள் எலுமிச்சை, நாரத்தம், மாதுளம், தமரத்தம், குளஞ்சி. ஐங்காயம் கடுகு, ஓமம், வெந்தயம், உள்ளி, பெருங்காயம். ஐங்காலம் பிராத காலம், சங்கவ காலம், மத்தியான காலம், அபாரண்ண காலம், சாயன்ன காலம். ஐங்கணை மன்மத அம்புகள் தாமரை, அசோகு, குவளை, மாம்பு, முல்லை. அடுத்தது ஐஞ்சுத்தி அதாவது தூய்மைகள் ஆன்ம சுத்தி, தான சுத்தி, திரவிய சுத்தி, மந்திர சுத்தி, லிங்க சுத்தி. ஐந்து அவத்தை சாக்கிரம், சொப்பனம், சுளுத்தி, துரியம், துரியாதீதம். அடுத்தது ஐந்தொழில் படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல். ஐந்தொகை வரவு, செலவு, இருப்பு, ஆதாயம், இழப்பு. ஐங்கதி குதிரை நடை, மல்ல நடை, மயில் நடை, குரக்கு நடை அதாவது குரங்கு நடை, முயல் நடை, மனநடை. ஐங்குறவர் அரசன், ஆசிரியன், தேசிகன், தந்தை, மூத்தோன். ஐந்து இலக்கணம் எழுத்து இலக்கணம், சொல்லிலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பு இலக்கணம், அணி இலக்கணம். ஐம்புலத்தார் தென்புலத்தார் பிதிரர், தெய்வம், விருந்தினர், சுற்றத்தார், தான் தன் குடும்பம். ஐஞ்சிறு காப்பியங்கள் உதயணகுமார காவியம், நாககுமார காவியம், யசோதர காவியம், சூளாமணி, நீலகேசி. அடுத்தது பஞ்சவ சித்தர்கள் திருமூலர், சிவவாக்கியார், பட்டினத்தார், திருமாளிகை தேவர், கருவூரர். பஞ்ச பட்சிகள் அதாவது பறவைகள் வல்லூறு, ஆந்தை, காகம், கோழி, மயில். பஞ்ச கந்தம் கந்தம் என்றால் வாசனை இலவங்கம், ஏலம், கற்பூரம், சாதிக்காய், தக்கோலம். பஞ்சகவ்வியம் கோமியம், சாணம், பால், தயிர், நெய். பஞ்சவருணம் நிறம் பச்சை, மஞ்சள், வெள்ளை, கருப்பு, சிவப்பு. பஞ்சாயுதம் சங்கு, சக்கரம், வில், வாள், கதை. பஞ்சகம்மாளர் கொல்லர், தச்சர், தட்டார், குயவர், கண்ணார். பஞ்ச பாண்டவர்கள் தருமன், அர்ஜுனன், பீமன், நகுலன், சகாதேவன்.
பஞ்ச தந்திரங்கள் நட்பை கெடுப்பது, நட்பை பெறுவது, அடுத்துக் கெடுப்பது, அடைந்ததை அழிப்பது, ஆராயாமல் செய்வது. பஞ்சாமிர்தம் சர்க்கரை, வாழை, பேரிச்சம்பழம், நெய், கற்கண்டு. பஞ்சமா பாதகம் கொலை, களவு, கள்ளருந்தல், பொய், குரு நிந்தை. பஞ்சசீலம் ஒழுக்கம் கொல்லாமை, திருடாமை, காம வெறியின்மை, பொய்யாமை, குடியாமை. பஞ்ச கன்னிகை அகலியை, மைதிலி, தாரை, திரௌபதி, மண்டோதரி. சிறு பஞ்ச மூலம் வேர்கள் கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி வேர், பெருமல்லி வேர், சிறு நெருஞ்சி வேர். பெரும் பஞ்சமூலம் தழுதாழை, பாதிரி, பெருங்குமிழ், வாகை, வில்வம். அடுத்தது பஞ்சலிங்கம் பிருத்திவிலிங்கம் காஞ்சி ஆரூர், அப்புலிங்கம் திருவானைக்கா, தேயுலிங்கம் திருவண்ணாமலை, வாயுலிங்கம் சீகாளத்தி, ஆகாயலிங்கம் சிதம்பரம். ஐவகை அம்பலம் பொன்னம்பலம், வெள்ளியம்பலம், ரத்தினம்பலம், தாமிர அம்பலம், சித்திர அம்பலம். ஐவகை நிலம் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. ஐவகை கூந்தல் ஒப்பனை பெண்கள் குழல், அலகம், கொண்டை, பனிச்சை, துஞ்சை. பஞ்ச சாத்திரம் லௌகீகம், வைதீகம், அத்தியான்மீகம், அதிமார்க்கம், மந்திரம். பஞ்சசயனம் அதாவது மெத்தை இலவம்பஞ்சு, செம்பஞ்சு, வெண்பஞ்சு, மயிர், அன்னத்தூவி. அடுத்தது பஞ்சாட்சரம் ஐந்து எழுத்து மந்திரம் ந ம சி வா ய. பஞ்சதேவர் நான்முகன், திருமால், ருத்ரன், மகேஸ்வரன், சதாசிவன். பஞ்சப்பட்டை நாவற்பட்டை, அத்திப்பட்டை, மாம்பட்டை, அரசம்பட்டை, ஆலம்பட்டை. ஐவகை உடல் அடக்கமுறை சுடுதல், வாலாயிடுதல், தோண்டி புதைத்தல், பள்ளத்தில் அடைத்தல், தாலியில் கவிழ்த்தல். வாலாயிடுதல்னா சும்மா வீசுதல். ஐவகை உணர்வு தன் மாத்திரைகள்னு சொல்லக்கூடிய சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம். பஞ்சகிலேசம் அவிச்சை, அகங்காரம், அவா, ஆசை, வெகுளி. அடுத்தது பஞ்சகாரம் வெங்காரம், சீனிக்காரம், சௌக்காரம், பொரிகாரம், நவச்சாரம் என்பவை. அடுத்தது ஐவகை ஓடம் கரிமுக அம்பி, பரிமுக அம்பி, அரிமுக அம்பி, தோணி, கப்பல். ஐவகை மரம் ஐந்து தரு சந்தனம், தேவதாரம், கற்பகம், மந்தாரம், பாரிசாதம். ஐவகை உணவு முறை கடித்தல், நக்கல், பருகல், விழுங்கல், மெல்லல். கடல்படு திரவியம் ஐந்து பவளம், முத்து, சங்கு, ஊர்கோலை, உப்பு. காடுபடு திரவியம் ஐந்து அரக்கு, இறால், மயிர்பீலி, தேன், நாவி. நாடுபடு திரவியம் ஐந்து செந்நெல், செவ்விளநீர், சிறு பயறு, கரும்பு, வாழை.
ஐந்துப்பு கரியுப்பு, கல்லுப்பு, வெடியுப்பு, இந்துப்பு, வளையலுப்பு. இந்த வகுப்பில் ஐந்து என்ற எண்ணிக்கையில் வரக்கூடிய தொகை சொற்களை பார்த்தோம். அடுத்த வகுப்பில் வேறு இலக்கண பகுதியோடு நாம் சந்திப்போம். இந்த வகுப்பில் கலந்து கொண்டதற்கு நன்றி.